வணக்கம். இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாசிப்புக்கான தேவையும் அதுக்கான ஈடுபாடும் குறைஞ்சு போனதுக்கான காரணங்கள் நிறையவே இருக்குது. முதலாவது நம்மளோட வாழ்வியல் முறை, குடும்ப சூழல், வேலை, வேலைக்காக நாங்கள் எடுத்துக்கிற இப்போ எடுத்துக்கொள்கிற நேரங்கள், அப்புறம் நம்மளோட கவன சிதறல்கள், டிஸ்ட்ராக்ஷன், இப்படி பல காரணங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஒரு வார்த்தையில் அடக்கிட்டோம். அது என்னென்னா, நமக்கு வாசிக்கிறதுக்கான நேரமே இல்லைன்றது தான். அப்படி இருந்தும் இல்லை நான் வாசிக்கணும், என்னோடய நேரத்தை வந்து நான் வாசிப்புக்கும் ஒதுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் அது. இல்லை நான் வாசிக்கிறேன், ஆனாலும் எனக்கு அந்த நடைமுறை சிக்கல்கள் இருக்குது, என்னால் முழுசாக ஈடுபடுத்தி கொள்ள முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்னோடய எக்ஸ்பெரிமெண்ட், என்னோடய அனுபவ ரீதியான வழிமுறைகளை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த விதத்தில் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். இப்போது என்ன எடுத்துக்கிட்டால் கூட நான் இதுக்கு முன்னாடி வாசித்த சில சில வருஷங்களுக்கு முன்னாடி வாசித்த அளவுக்கும் இப்போ வாசிக்கிற அளவுக்குமே வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒருவேளை மற்றவங்களுக்கு வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நான் அதிகமாக வாசிக்கிறேன்னு தோணலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய வாசிப்போட விழுக்காடு வந்து குறைஞ்சு போயிடுச்சு. அது இந்த ஃபோன், டிவி இந்த மாதிரியான டிஸ்ட்ராக்ஷனாலையும் ஒரு காரணம். என்னோட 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 வேலைக்காக நான் ஒதுக்குற நேரங்களாக இருக்கட்டும், இது இப்படி எல்லாம் நெ நிறைய காரணங்கள் எனக்குமே இருக்குது. அப்படி இருந்தும் என்னோடய வாசிப்புக்கான நேரத்தை அதிகப்படுத்துறதுக்காக நான் என்ன பண்ணலான்னு சொல்லி நான் பார்த்தேன். இப்போது ஒரு புத்தகத்தை எடுத்துக்கிட்டால், இப்போ எடுத்துக்கிட்ட நான் புத்தகங்கள் வந்து தமிழ் புத்தகங்கள் கிடையாது, எல்லாமே இங்கிலீஷ் புத்தகம் தான். ஏன்னா ஏன்னா அதை பற்றி தான் இதில் நிறைய பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா தமிழ் புத்தகத்தை வந்து எப்படியுமே நம்ம வந்து நாங்கள் தமிழர்களாக இருக்கிறன்றதுனால நம்மளால் வந்து ஈஸியாக அதுக்குள்ளே போயிடலாம். சில பேருக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் ஆங்கில பொறுத் ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு நான் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ். நாங்கள் ஆங்கிலம் பேசிக்கிட்டு பிறக்கலை, இடையில தான் எல்லாம் படிச்சுட்டு வந்தது. அதனால் ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த புத்தகமாகவும் இருக்கட்டும், முதலாவது அந்த ஒவ்வொரு ரைட்டர்ஸுக்கும் ஒவ்வொரு பாணி இருக்கும், எழுத்தாளருக்கும் ஒவ்வொரு பாணி இருக்கும். இது எந்த சூழலில் எழுதப்பட்டது, இது எந்த கலாச்சாரத்தோடு வந்து ஒத்து போகுது, இதோடு நம்மளை நம்மளை வந்து ஈடுபடுத்திக்கிட்டு இதில் நம்ம வாசிக்க முடியுமா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. அப்போ அந்த விதத்தில் எடுத்தோடனே ஒரு புத்தகத்தை வாசிக்கும்போது ஒரு நம்ம ஒரு ஒரு பிளைண்டாக ஒரு ஒரு வெறுமையான நிலையில் தான் இருந்த ஒரு புத்தகத்தை வாசிக்க வேண்டிய நிலையில் இருக்கும். சில நேரம் புத்தகத்தை எடுத்தாலே தூக்கம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அந்த விதத்தில் நான் இந்த புத்தகம், இந்த ray bradburyயோட the illustrated manங்கிற இந்த புத்தகத்தையும் இந்த புத்தகத்துலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இந்த புத்தகத்தை பற்றி நான் தனியாக review review பண்ணணும். இருந்தாலும் இந்த புத்தகத்தில் நான் ப இந்த புத்தகத்தை நான் வாசித்து முடிக்கிற தருவாயில் இருக்கிறதுனால சில விஷயங்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போது எந்த ஒரு புத்தகத்தை எடுத்துக்கிட்டாலும் நமக்கு அந்த மாதிரியான அந்த புத்தகத்துக்குள்ளே போகிறதுக்கான சிக்கல்கள் இருக்கிற எப்படி வரும்னு கேட்டால், ஒன்று வொக்காபுலரி, சில பேர் ரொம்ப டெக்னிக்கலாக ரொம்ப நிறைய வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க, புது வார்த்தைகள் அதிகமாக இருக்கும். இப்போ அந்த விதத்தில் நான் பேசிக்லேருந்து நான் போகணும்னு நினைக்கிறேன். அந்த விதத்தில் அந்த புத்தகத்தை வந்து நான் இந்த கேரக்டர்ஸ் எப்படி இருப்பாங்க, இந்த கேரக்டர்ஸ் சில கேரக்டர்ஸ் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், இது இது யார், இது யாரோட சம்மந்தப்படுது, இவங்க எங்கேருந்து வந்தாங்க, இப்படி நிறைய கேள்விகள் வரும். ஏன் தமிழில் கூட எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் பேசியிருந்தேன் விஷ்ணுபுரத்தை பற்றி. விஷ்ணுபுரத்தையே எடுத்துக்கிட்டால் கூட அதில் நிறைய கதாபாத்திரங்கள் வரும். அந்த கதாபாத்திரங்கள் வந்து யார், இவங்க எப்படிப்பட்டவங்க, இவங்க எங்கே, நிறைய அதை புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் காலம் எடுத்துச்சு. அந்த விதத்தில் ஆங்கில புத்தகங்களில் வந்து நிறைய கேரக்டர்ஸ் இருக்கிற புத்தகங்களில் அந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். அப்போ எந்த புத்தகமாக இருந்தால் ஒருக்கா நீங்கள் மேலோட்டமாக அதை உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக்கிட்டு வாசிக்கணும்னு நான் வந்து முதலாவது உங்களை மேலோட்டமாக வாசிக்கணும்னு நான் நான் சொல்ல வரேன். அதில் இருக்கிற புது வார்த்தைகளை பற்றியோ அதை வாசிக்கிறதுக்கான சிக்கலை ஏற்படுது இப்படிங்கிறது எல்லாத்தையுமே விட்டுட்டு முதலாவது நீங்கள் அதை வாசிக்க ஆரம்பிங்க. அப்படி வாசித்து ஆ ஆரம்பித்ததுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் இந்த புத்தகம் இப்படித்தான் போகுது அப்படிங்கிற ஒரு ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு மறுபடியும் நீங்கள் முதல்ல இருந்து இந்த புத்தகத்தை வந்து ஒரு புத்தகத்தை வந்து வாசிக்க ஆரம்பிக்கலாம். அப்படி வாசிக்கும்போது அந்த அந்த புத்தகத்தில் உங்களை ஈடுபடுத்திக்கிறதுக்கான முதலாவது ஒரு படிநிலைக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. சரி, இப்போ ரெண்டாவது, ஏதோ ஒரு புத்தகத்தை நம்ம வாசிகிட்டு இருக்கும்போது நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் வருது. திடீர்னு நம்ம ஃபோன் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருவோம், இதை வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவோம், ஏதாவது ஒரு யூடியூப்போ இல்லாட்டி ஃபேஸ்புக்கோ ஏதோ ஒன்று நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்படி பார்க்க ஆரம்பிக்கும்போது நம்ம இந்த புத்தகத்தை வச்சுருவோம். இல்லை இந்த புத்தகத்தில் வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு பகுதி வந்து எனக்கு நமக்கு போர் அடிக்குது, நமக்கு புரிஞ்சிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வந்து அந்த புத்தகத்தை நம்ம வச்சுட்டு நம்ம வந்து வேறு ஏதாவது வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இப்படி பல விஷயங்கள் வந்து நம்மளை நம்மளோட கவனத்தை சி சிதறடிக்கிறதுக்கு வந்து அங்கே காரணமாக இருக்கும். இப்போ அந்த விதத்தில் சரி, இப்போ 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 நம்மளோட வாசிப்புக்கான நேரம் வந்து ஒரு மணித்தியாலம்னா அந்த ஒரு மணித்தியாலத்தில் ஒரு நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயோ ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளேயோ நீங்கள் அந்த புத்தகத்தை வச்சுட்டு போகிறீங்கன்னா அங்கே வந்து ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, அதை சரிப்படுத்தணும்னா என்ன செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது நான் கடைப்பிடிச்ச வழிமுறைகள் என்னென்னு கேட்டால், நான் ஒரு புத்தகத்தில் எனக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சுட்டா நான் இன்னொரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கணும், அப்படி வாசிக்கலாமே அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பித்தேன். இப்போது நான் வாசிச்சிட்ருக்கிற இந்த புத்தகங்கள் என்ன கேட்டால் இந்த மூணு புத்தகம். ஒன்று dune, இன்னொன்று Lord of Lord of the Ring, இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன் ஃபெலோஷிப் ஆஃப் the ring முதலாவது பாகம் இந்த புத்தகம். அப்புறம் வந்து அதான் இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இல்லுஸ்ட்ரேஷன் இல் illustrated man. இந்த மூணு புத்தகத்தையுமே நான் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நேரத்தில் நான் வாசிச்சிட்ருக்கேன். அப்படி வாசிக்கப்படும் போது என்னோட அந்த வாசிப்பு சுழற்சி முறைங்கிறது என்னென்னு கேட்டால் அங்கே பிரேக் ஆகாமல், அங்கே உடையாமல், அங்கே பாதுகாக்கப்படுது அப்படிங்கிறத சொல்லலாம். இது மூணுமே வேறு வேறு களம் சார்ந்தது. இந்த Lord of the Ring Lord of the ரிங்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அட்வென்ச்சர், ரொம்ப ஒரு பழமையான ஒரு ஒரு சாகச பயணம் தான் இந்த lord of the ring. டியூனை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன். இந்த சயின்ஸ் ஃபிக்ஷனாக இருந்ததுக்கு என்ன, அதுவும் இது ரொம்ப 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 பழைய காலத்தில் எழுதப்பட்டது, ஒரு முக்கியமான ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவல். இந்த புத்தகத்தை பற்றியெல்லாம் நான் பிறகு சொல்கிறேன். ஆனாலும் இந்த புத்தகத்தில் வந்து இருக்கிற சிக்கல்கள் என்னென்னு கேட்டால் நிறைய டெக்னிக்கல் வேர்ட், நிறைய கேரக்டர்ஸ் வருது. அதே நேரம் வந்து அந்தோட இது வேறு பிளானட்டில் நடக்கிறதுனால ஒவ்வொரு இடத்துக்கான பேர், அப்புறம் இவங்களுக்கான சில மொழிகள் சார்ந்து இருக்கிற சில வார்த்தை பதங்கள், இப்படி நிறைய சிக்கல்கள் வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது. அப்போ அதனால் இந்த புத்தகத்தை படிக்கும் போதுமே நிறைய இடத்துல நான் வந்து வச்சுட்டு வச்சுட்டு நான் அப்பப்போ நான் எடுத்து வாசிக்கிற சூழலுக்கு நான் ஆளாகி இருக்கிறேன். அப்போ அந் அதனால தான் இந்த உதாரணத்துக்கு இந்த புத்தகத்தை எடுத்துக்கலாமேன்னு நினச்சி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து லார்ட் ஆஃப் the ரிங்கை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் இல்லை, இருந்தாலும் டீட்டெயில் ரொம்ப அதிகம். ரொம்ப ஒரு அந்த டீட்டெயிலுக்குள்ளே போகும்போது சில நேரம் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு வாசிக்கணும்னு தோணும். ஆனால் அப்படி வாசிக்க முடியாது, ஏன்னா அதெல்லாம் சேர்த்து வாசித்தா தான் அந்த இதுக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இப்போ இந்த மூணு புத்தகத்தையுமே நான் எப்படி வாசிக்கிறேன் அப்படின்றத பொறுத்த எப்படி பார்த்தா, இதை வந்து நான் dune புத்தகத்துக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப அட்டென்ஷன்ஸ் தேவை. நீங்கள் எந்த மாதிரியான புத்தகம் வாசிக்கிறீங்கன்றதில் தெளிவு வந்து உங்களுக்கு இருக்கணும். அது வந்து சில நேரம் அது வந்து காலமும் காலத்தோட தெளிவும் இருக்கணும். எப்படின்னா இந்த எந்த புத்தகம் காலையில் வாசிக்கலாம், எந்த புத்தகம் பகல் வாசிக்கலாம், இல்லாட்டி எந்த புத்தகம் இரவில் வாசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கணும். ஏன்னா இந்த புத்தகம் ரொம்ப டெக்னிக்கலாக சில விஷயங்கள் டஃப்பாக இருக்கும். சில நேரம் வந்து ரொம்ப ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி கடகடன்னு போயிடலாம், சில இடங்களில் நிற்க வேண்டிய சூழலும் வரலாம். அப்போ அந்த விதத்தை இதை நான் காலையில் வாசிக்கணும். இதை காலையில் வாசிக்கும் போது ஒரு டேபிளில் உட்காந்து ஒரு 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 டேபிள் அண்ட் சேரில் உட்காந்து வாசி அந்த வாசிக்கிறதுக்கான ஒரு ஒரு இடத்த நான் ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். இந்த இடத்துல வச்சு இதை வாசிக்கலாம் அப்படின்ற ஒரு இடத்தையும் நான் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல உட்காந்து நான் வாசிப்பேன். அப்போ அதனால் காலையில் வாசிக்கிறதுக்கு நான் இதை தேர்ந்தெடுத்துக்கிருக்கேன். lord of the ரிங்கை பொறுத்த வரைக்கும் இதை வந்து நான் வந்து அந்திக்கு மாலை இதை மூணு வேளை மூணு மாத்திரை எடுத்துக்கிற மாதிரி இதை நான் அந்திக்கு வாசிக்கிறேன். பொதுவாக அந்த டீ டைமில் நான் வந்து இதை வாசிச்சிட்ருக்கேன். அப்புறம் வந்து ராத்திரி ராத்திரி படுக்கிறதுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து இந்த இல்லுஸ்ட்ரேட்டட் மேன் புக்கை நான் வாசிக்கிறேன். ஏன்னா இல்லுஸ்ட்ரேட்டட் மேனும் சரி, இந்த lord of the ரிங்கும் சரி, ரொம்ப ஒரு ஒரு கொசியாக ரொம்ப ஒரு வாசிக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அதே நேரம் வந்து ஒரு ஒரு அந்த பயணம் வந்து ஒரு தங்கு தடை இல்லாமல் போகும். வாசிக்கிறதுங்கும் போது அந்த எங்கேயுமே தடைப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஒரு ஏன்னா lord of the ring எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் அந்த சின்ன வயசு நான் முன்னாடி நம்ம படம் பார்த்த அந்த அனுபவத்துக்குள்ளே போயிடுவோம். அப்போ அதனால் அதை வாசிக்கும்போது <clears throat> அந்த படம் பார்த்த சூழல், அந்த எந்த மாதிரியான மூமெண்ட்டில் நான் பார்த்தேன்றதுலையும் இருக்கட்டும், அதே நேரம் அந்த அந்த உலகத்துக்குள்ளே வந்து நான் இன்னுமே அதிகமாக பயணிக்கிறதுக்கு வந்து இந்த புத்தகம் உதவுது. அப்போ அது ஒன்று. அப்புறம் இல்லுஸ்ட்ரேட்டட் மேனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனாக இருந்ததுக்கு என்ன, ஒவ்வொன்றும் தனித்தனி கதைங்கிறதுனால ஒவ்வொரு க ஒவ்வொரு நாள் அந்த இரவுலையும் சரி நான் ஒவ்வொரு கதையை வாசிக்கும் போது ஒவ்வொரு விதமான கேரக்டர்ஸ், ஒவ்வொரு விதமான கதைக்களங்களுக்குள்ளே நான் போக போயிடலாம். ஆனால் இதை இதை பொறுத்த வரைக்கும் நான் எப்போவுமே ஒரே கதைக்கள கதைக்களத்துக்குள்ளே மட்டும்தான் பயணிக்கணும். அதனால் இதுக்கான கொடுக்கக்கூடிய நேரம் வந்து அதிகமாகும், இதுக்கான கொடுக்கக்கூடிய நேரம் வந்து குறைவாகவே இருக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப சிறுகதைங்கிறதுனால உடனே வாசிச்சுட்டு போயிடலாம். ஸோ இது இதை வந்து நான் வந்து நேரம் எந்த நேரத்தில் வாசிக்கணும், எந்த காலத்தில் வாசிக்கணும், இந்த புத்தகத்தோட தன்மையை பொறுத்தவர் தன்மையை பொறுத்து அதை எப்படி நம்ம பிரித்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு வழிமுறையோடு நான் இதை வாசிச்சுட்டு போகிறேன். இப்போது இங்கே வந்து நான் இப்போ நான் வந்து என்னோடய வாசிப்புக்கான ஈடுபாடை அதிகப்படுத்திக்கணுங்கிறது என்னென்னா, இதை நான் ஸ்பீடாக வாசிக்கணும், ரொம்ப வேகமாக வாசித்து இந்த புத்தகத்தை முடிக்கணுங்கிறது என்னோடய நோக்கம் கிடையாது. இதில் வந்து என்னோடய ஈடுபாடை அதிகப்படுத்தி அதி அதிகப்படுத்திக்கணும். அதோட என்னோட அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்குள்ளே நான் அதிகமாக போகணும்.
இப்போ இந்த மூணு புத்தகத்துக்கான வா வாசிப்பை நான் ஏன் அதிகப்படுத்திக்கிட்டேன்னா, இந்த நீங்கள் அதிகமாக எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வந்து வாசிக்கிறீங்களோ அதுக்கான பசி வந்து அதிகமாக எடுக்கும். நீங்கள் இப்போ நான் இந்த இப்போ இப்போ இருக்கிற என்னோட என்னோட சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் நான் வாசிக்கிறது குறைவுங்கிறதுனால இந்த மூணு புத்தகத்தை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன். அது உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரே புத்தகத்தில் உங்களால் வாசிக்க முடியும்னா நீங்கள் அதிலே போகலாம். இல்லை ரெண்டு புத்த ஒரு நாளைக்கு ரெண்டு புத்தகம் வாசிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்படி கூட நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். ஆனால் என்னோடய அந்த அந்த பசி, அந்த வாசிப்புங்கிற அந்த ஹங்கரை வந்து more you more you read more you get hunger அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த ஹங்கரை ஏற்படுத்திக்கணுன்றதுக்காகவே வந்து நான் வாசிக்க ஆரம்பித்தேன். அதனால் வந்து ஒரு மூணு விதமான கதைக்களங்களுக்குள்ள, மூணு விதமான உலக உலகங்களுக்குள்ளே நான் வந்து பிரவேசித்து என்னோடய வாசிப்பை வந்து அங்கே தொடர்றதுக்கு வந்து இந்த வழிமுறைகள் வந்து உதவியாக இருக்குது. சரி, இப்போ ஏதோ ஒரு புத்தகத்தை வந்து நான் வந்து ஒரு கிழமையில நான் இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் இத்தனை புத்தகம் வாசிக்கணும் அப்படின்னு நினச்சி வச்சுருக்கீங்கன்னா வந்து அந்த புத்தகங்களை வந்து நம்ம வாசிக்கிறதுக்கான அளவை எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போது இந்த இந்த ஒரு புத்தகத்தை நீங்கள் ஏழு நாளில் முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த புத்தகத்தோட எண்ணிக்கை வந்து இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ இந்த இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டை நீங்கள் வந்து பக்கங்களை வந்து ஏழு நாள் ஏழால் பிரிச்சுக்கலாம். ஏழால் பிரிச்சுக்கிட்டால் ஒரு நா நாற்பது நாற்பத்தொன்று வரும். ரவுண்டாக நாற்பதுன்னு வச்சுக்கலாம், இல்லை நாற்பத்தொன்னுன்னு வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் இங்கே ஏதாவது ஒரு ஸ்டிக்கரோ ஏதோ ஒரு புக் மார்க்கரோ ஏதோ எடுத்து நீங்கள் என்கிட்ட அந்த ஸ்டிக்கர் எப்படிங்கன்னா இல்லை, அந்த மார்க்கர் எடுத்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ ஏழு நாளைக்கு நீங்கள் இப்போ ஒரு நாளைக்கு நாற்பது பேஜ், மொத்தம் ஏழு நாளைக்கு நாற்பது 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 நாற்பத்தோரு பேஜ் பேஜாக நீங்கள் வாசிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் ஏழு நாளில் இந்த புத்தகத்தை முடிக்கலாம். lord of the ரிங்கை பொறுத்த வரைக்கும் இதோட எண்ணிக்கை நானூற்றி ஏழு. நானூற்றி ஏழுனா ஏழால் பிரித்தா ஒரு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தெட்டு வருது. இப்போ அப்போ அப்படி பார்த்தா இதை வந்து ஏழு படி ஐம்பத்தெட்டு பேஜஸாக அதை நீங்கள் பிரிச்சுக்கணும். ஐம்பத்தெட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் ஐம்பத்தெட்டு பேஜஸ் வாசித்தா அறுபதுன்னு கூட வச்சுக்கொள்ளலாம். ஐம்பத்தெட்டு பேஜஸ் வாசித்தா இந்த புத்தகத்தை நீங்கள் ஏழு நாளில் வாசிக்கலாம். இப்போ dune புத்தகத்தை எடுத்துக்கிட்டால் இதுக்கு எத்தனை, எண்ணூற்றி எழுபத்தொம்பது எண்ணூற்றி எழுபத்தொம்பது எண்ணூற்றி எண்பத்தி நாலு எட்நூற்றி எண்பத்தி நாலு புத்தகம். இந்த எட்நூற்றி எண்பத்தி நாலு பக்கங்கள் இருக்குன்னா இதை வந்து நூற்றி இருபதா நூற்றி இருபத்தாறு நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தி நூற்றி இருபத்தி ஆறு பக்கங்கள். நூற்றி இருபத்தி ஆறு பக்கத்துக்கு நீங்கள் ஏழு நாளைக்கு நூ ஒரு நாளைக்கு நீங்கள் நூற்றி இருபத்தி ஆறு பக்கம் வாசித்தா தான் இதை ஏழு நாளில் முடிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே இத்தனை புத்தகங்கள் வாசிச்சே ஆகணும், கண்டிப்பாக நான் வந்து ஒரு கிழமையில ஒரு புத்தகம் வாசிக்கணும்னு நினைக்கிறவங்க, இதை முடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வழிமுறை, இப்படி பிரித்து இந்த பக்கங்களாக பிரித்து வாசிக்கிறதுங்கிறது. அதனால் எனக்கு தெரிஞ்ச இந்த வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதில் எது நீங்கள் வந்து சரி வருதோ அதை கடைப்பிடிச்சி நீங்கள் வாசித்து பார்க்கலாம். அந்த விதத்தில் உங்களுக்கு உங்களுக்கும் ஏதாவது நீங்கள் பயன்படுத்துகிற வழிமுறைகள் இதை சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட பாயிண்ட்ஸையும் சொன்னீங்கன்னா எனக்குமே வாசிக்கிறதுக்கு வந்து அது ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த விதத்தில் ரொம்ப நன்றி. ஹாப்பி Reading. வாசிங்க, வாசிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி.